அருமையான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, கொடியாடு வேலியாடு.
ஆமாம்
ஆடு மெலிவா இருக்க,
ஆமாம். அது காட்டில் கிடக்கும்போது மெலிஞ்சிருக்கு. நம்ம இற வச்சு தான் அது தேத்தணும்.
என்ன காரணம் தாயாடு குட்டியா வாங்கியிருக்கீங்க? அதுல என்ன லாபம் நமக்கு?
குட்டியை விற்றுக்கலாம். இன்னும் மூணு மாதம் ஆட்டுக்குள்ளே குட்டியை எடுத்துக்கலாம். குத்துட்ட.
போட்ட காசை உடனே எடுக்கலாம், அதான் பிளான்.
ஆ, ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
என்ன குட்டிமா? ரெண்டு குட்டியும். பால் வர்க்கம் எப்படி இருக்குது?
பால் நல்லா இருக்கும் ஆட்டில். பாலுக்கு ஆடு பல்லு சேர்ந்துருக்கு.
வயசு என்ன ஆட்டுக்கு?
நான் ஒரு ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
காலேஜ் படிக்கிறீங்க, ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க,
அதெல்லாம் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால அப்பா கூட, ஆமாம், அப்பா கூட சேர்ந்து பார்க்கணும்.
விவசாயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்படியே எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நம்ம வீட்டில் பத்து ஆடு கிடக்கு.
எல்லாமே வேலையாடு கொடியாடு தானா?
ஆமாம்,
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபத்துல போகுதா?
ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்க்கறத பொறுத்து இருக்கு.
ஆஹ் நம்மளோட ஆர்வத்தை பொறுத்து.
ஆமாம்,
பத்து ஆடுனா ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை எடுத்துடலாமா?
குட்டியை பொறுத்து இருக்கு.
வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எடுத்துடலாமா?
சரி, எடுக்கலாம். நம்ம பார்த்தா எடுக்கலாம்.
இது போட்ட காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? அந்த குட்டி எவ்வளவு நாள்ல வளரும்?
மூணு மாதம் நாலு மாதத்துல எடுத்துடலாம். குட்டி வ வளர்த்து.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
ஆ, பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆஹ்
பன்னெண்டு ரூபா நாங்கள்
ஆடு கொஞ்சம் பலவீனமா இருந்த மாதிரி இருக்க, கொண்டு தேத்திறீங்களா?
அது தேத்திக்கலாம்.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாம்,
என்ன மருந்து குடிப்பீங்க? ஒரு சவுண்டே வருமா? அதுவா இருக்கு. என்ன என்ன பண்ணலாம்? இனிமே போய் என்ன பக்குவம் பாப்பீங்க?
அதுக்கு அப்பா தான் பார்ப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாங்க.
அப்படியா? உங்க அப்பா ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆமாம், நமக்கு பிடிச்சிருந்துச்சி குட்டி ஆடுமா, அதனால.
வாங்கின அப்படி நல்ல பொருளா வாங்கணும்.
ஆமாம், வீட்டில் கிடக்கிறது எல்லாமே வேலையாடு தான். அதனால அதே தான் வாங்கணுன்ட்டு இருக்கு.
வேலையாடு கொடியாடு லாபம். டக்கு டக்குன்னு விற்பனை எல்லாம் எப்படி?
ம்,
இன்னைக்கு சந்தை கொண்டு வரீங்களோ அங்கே வித்துருவாங்க, உங்க லோக்கல்
அங்கேயே விற்றுரும்.
அங்கே புக் பண்ணிடுவாங்க.
ஆ ஆமாம், வாங்க வந்துடுவாங்க.
வேலையாடு கொடியாடுங்கனால எல்லாமே சூப்பர் கொடியாடுகளா இருக்கா?
ஆமா, கொடியாடு தான் எல்லாமே வந்து கிடா குட்டி தான் நமக்கு.
ஆ
ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பத்து குட்டி கிட்ட போன டைம் வாங்கி ஒரு அஞ்சு மாசம் கிட்ட நம்ம வாங்கி வித்துருக்கோம் நமக்கு. இது நம்ம எல்லா குட்டியுமே எடுத்து வளர்க்கலாம்னா கொடியாடை வந்து எப்படின்னா ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல நமக்கு வந்து கொஞ்சம் லாபம் அதிகமா கிடைக்கும். மற்ற குட்டிங்கிறது நம்ம ஒரு வருஷம் நம்ம வந்து வளர்த்து வாங்கக்கூடிய லாபத்தை ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் நம்ம வந்து வளர்த்தாலே அந்த லாபம் கிடைக்கும் நமக்கு. அது இந்த பண்டிகை டயத்துல நம்ம வந்து வித்து விற்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து ஈஸியா நம்ம வந்து லாபம் கிடைக்கும் நமக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
கறி இங்க மீனக்குடி ஏரியா நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த மாதிரி மாவட்டம்லாம் பார்த்தாங்க அப்படின்னா கறினால எந்த ஃபங்க்ஷனு கோயில் திருவிழா இதனாலுமே கொடியாடு தான் வாங்குவாங்க நமக்கு.
கொடியாடு தான், வேற வாங்க மாட்டாங்கண்ணே.
ஆமா, ஏன்னா இது வந்து நமக்கு வந்து கறியும் டேஸ்டாவும் இருக்கும், வள வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும் நமக்கு. சொன்னது ஒன்பது ஐநூறு சொன்னாங்க. ஆமா, நம்ம எட்டு எண்ணூறுக்கு வாங்கியிருக்கோம் நமக்கு. எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டி தான் நமக்கு. ஒரு அஞ்சு மாசம் வளர்த்தா போதும் நமக்கு.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்க்கணும் அண்ணாச்சி?
அஞ்சு ஆறு மாசம் குட்டி வளர்த்தாலே போதும் நமக்கு.
ஓ, இதான் தரம்.
ஒரு நாலு மாசம், ஆமா அஞ்சு ஆறு மாசம் வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு நாலு மாசம் வளர்த்தா போதும். பத்து மாசம் குட்டிங்கிறது வந்து இந்த திருவிழா டயத்துல விற்கிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டா இருக்கும் நமக்கு.
கொடியாடுனா எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியாதவங்களுக்கு?
கொடியாடுங்கிறது நமக்கு இந்த மெயினா கலரை பார்த்தே நமக்கு வந்து தெரிஞ்சிடும்.
கலரு, நீளம்,
ஆமா, அது மாதிரி நீளம் காலுனா பாத்தாங்க அப்படின்னா நல்லா வந்து ஆமா நல்லா ஒழுக்கமா இருக்கும் நமக்கு.
நல்ல ஊக்கமா இருக்கணும்.
கட்டையா இருக்காது. எப்பயுமே கொடியாட்டு குட்டி எல்லாமே வந்து நீளமா இருக்கும் நமக்கு.
கொடியாடுலாம் ரேட் ரொம்ப வாங்க முடியலன்னு சொல்றாங்க.
மத்த குட்டியை விட கொடியாடு வந்து ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா கூட தான் இருக்கும். ஆனா மத்த குட்டி நம்ம ஒரு வருஷம் வளர்க்கறது இது நாலு மாசம் அஞ்சு மாசம் வளர்த்து நம்ம வந்து வித்துடலாம்ல, இதுதான் லாபம் நமக்கு.
இதுதான் லாபம்.
அது ஆறு மாசம் வந்து நம்ம ஒரு வருஷம் வளர்த்து அதுக்கு இறை போடுறது எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அது நட்டம் தான். இது நாலு மாசம் அஞ்சு மாசத்துல நமக்கு வந்து அந்த லாபம் கிடைச்சிருது.
நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும் வளர்ப்புக்கலாம்?
நம்ம போன உடனே நமக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். நமக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க அப்படின்னா, ஆமா, இன்ஜெக்ஷன் போட்டாலே போதும், மேக்சிமம் நோய் எதுவுமே நமக்கு வராது நமக்கு.
பிபிஆர் தடுப்பூசி. சிவலப்பேரி சத்துக்கத்துல சரியான கிடாவா ஜம்முன்னு இருக்கா?
ஆமா,
என்ன தேவைக்காக இப்படி பருங்கடா தான் வேணுமா?
கோயிலுக்கு கொடைக்கு. ஆமா ஆமா,
எல்லா வருஷமும் இப்படிதான் குடிப்பீங்களா? எத்தனை வருஷத்துக்கு நானும் கொடை நடக்கும்?
இது ஒரு வருஷத்துக்கு நடந்துகிட்டே இருக்கும். வருஷம் வருஷம்.
வருஷம் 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 இப்படி குடிப்பீங்களா?
ஆமா, முப்பதாயிரம் சொன்னாங்க,
முப்பதாயிரம் கடைசியில் முடிஞ்சது.
இருபத்தி ஆறுக்கு முடிஞ்சது.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? நாற்பது கிலோ கறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பதாயிரம் இருக்கணும். ஆனா எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க?
அது ஒரு பத்து கிடாய் கிட்ட பார்த்தோம்.
பருங்கடாய்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரங்கிடாய் கிடாயெல்லாம் கிடக்கு கிடக்கு.
கணக்கு செழிப்பா இருக்குது, மக்கள் வாங்க வரலாம்.
அதெல்லாம் எல்லாம் நல்ல கிடாயை பார்த்து வாங்கலாம். கொஞ்சம் நல்லா கனத்த கிடாயா இருந்துச்சு.
ஆஹ்
கொஞ்சம் கோயிலுக்கு கொஞ்சம் கொண்டு போறதுக்கு பொருத்தமா இருக்குமே அப்படின்னு பார்த்து வாங்கி.
என்னைக்கு அண்ணாச்சி கோயில் கூட?
இது அடுத்து எட்டாமங்களுக்கு குரங்கணி கொண்டு போக போறோம்.
குரங்கணிக்கு நீ எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை குடம் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க எட்டாமங்களுக்கு போக போறோம்.
கலியாவூர்
இது கோயில் ஃபங்க்ஷன், கொடை,
கோயில் கொடை. என்னைக்கு கோயில் கொடை?
ஆடி கடைசி வண்டி.
நீ எவ்வளவு நாள் இருக்கு?
அது ஒரு இருபது நாளுக்கு தாண்டி இருக்கு.
நான் இப்பவுமே பிடிச்சிட்டீங்களா? இருபது நாள் கிடக்கலாம்.
கொஞ்சம் கை வளர்ப்பு வளர்த்து பார்க்கணும் ஒரு ஆசை.
கொஞ்ச நாள் வளர்த்துட்டு சாமி கொடுக்கலாம்.
பதினேழு ரூபா சொன்னாங்க, முடிஞ்சது பதினாலு.
ஆஹ் கடைசியா முடிஞ்சது பதினாலு ரூபாய். எப்படி இருக்கு அண்ணாச்சி செங்குட்டியோட நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
அந்த வாரம் கொஞ்சம் மொத்தம் தான்.
இனி வருங்காலத்துல விலை குறையுமா கூடுமா?
அடுத்த வாரம் கூடலாம்.
இப்போ எல்லாரும் மொத்தம் வந்து நிற்பாங்க.
ஆமா ஆமா, அடுத்த வாரம் கூடலாம். ஒரு இருபது குட்டி பார்த்தேன். இதுதான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மனசு பிடிச்சது.
செங்குட்டி சில சின்ன சைஸ் எல்லாம் பிடிச்சிட்டு போறாங்க. நீங்க ஒரு நல்ல பெரிய சைஸா வாங்கிருக்கீங்க.
அது அது அடுத்த ட்ரிப்பு யூஸுக்காக வண்டி வாங்குவாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, வளர்த்து ரொம்ப ஒரு வருஷம் போல வளர்ப்பாங்க. இது ஒரு கம்ப்ளைண்ட் இல்லையா? நல்லா இருக்கா? செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆ செக் பண்ணி பார்த்து பார்த்தேன்.
ஜம்முன்னு இருக்கு.
முக்குடல்.
முக்குடல் வியாபாரி.
ஆமா
ஒரு தாயாடு ஒரு குட்டி, ஒரு குட்டி தான் போட்டிருக்கா.
ஆமா, ஒரு குட்டி தான் போடு. தலையத்து தலையத்து வாங்கியிருக்கோம்.
தலையத்து வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா? யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
இல்ல, இது வாங்கி வீட்டுக்கு வேற ஆளுக்கு வித்துட்டேன்.
விற்பீங்களா கேட்டா? அப்படியா முடிஞ்சிட்டோம்.
ஆ, வித்து
இந்த ஆட்டுல என்ன லாபம்? வாங்கிட்டு போனா இதுல என்ன லாபம்?
கொடியாடு, அதனால பெரிய ஆடா வரும்.
ஆஹ் நல்லா பருவட்டு நெஞ்சு வயிற்று வரும்.
ஆ, பெரிய ஆடா வரும். குட்டி ஆடும் பதினாறு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆஹ் பனிரெண்டு
ஆமா, குட்டி போட்ட குட்டி
ரெண்டாவது ஈத்து மூணாயிரத்து ஒரு குட்டி தான் போடுமா? ரெண்டு குட்டி போடுமா?
அது ரெண்டு குட்டி போடும். மொதல் ஏத்து ஒரு குட்டி தான் போடும்.
போடும். கொடியாடுல பால் வர்க்கம் சிலது சரியில்லைங்க. எப்படி எல்லாத்தையும்?
அது வந்து பால் உறுப்பு வந்து மடுவை பொறுத்து இருக்கு, இறைய பொறுத்து இருக்கு, காட்டுல லாந்தை பொறுத்து இருக்கு. நாலு பல்லு.
இதுவா?
ஆமா, நாலு பல்லு.
ஆ
குட்டிக்கு பல்லு போடல.
நீள வாழை இருக்கா ஆடு?
நீள வாழம் இருக்கு, ஆ
ஜம்முன்னு இருக்குது. பன்னெண்டு ரூபா எப்படி அணைச்சு விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல, கொடியாடுலாம்.
ஆடுக்கு எவ்வளவு, குட்டி எவ்வளவு ரேட்டு போட்டீங்க?
நாங்க குட்டிக்கு வந்து ஒரு மூணு ரூபா போடுறோம்.
ஆஹ் ஆடு ஒன்பது ரூபா.
ஆமா, இளம் ஆடு தான் வச்சுக்கலாம்.
இளம் ஆடுதான், வச்சு வளர்த்துக்கலாம். ஏ ஓ, அவருக்கு தான் போகுதா?
ஆடு அவருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆமா, இது நம்ம பரிசல்.
கீழப்பூரணிக்கு திருவேங்கடநாதபுரம்.
ஆமா.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஆ ரெண்டு தான் வாங்கணும்.
நான் நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
ஆ நினைச்ச மாதிரி கிடா குட்டி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டு கடா குட்டி தான்.
பதினஞ்சு சொல்லி பனிரெண்டாயிரம்.
பன்னெண்டு ரூபா.
உன் மதிப்பு எவ்வளவு காணுது?
ஏ மதிப்புக்கு வேணா ஒரு பதினொன்று ரூபா கொடுக்கலாம், ஆயிரம் ரூபா கூட. பதினோரு ரூபா கொடுக்கலாம், ஆயிரம் ரூபா கூட, பன்னெண்டு ரூபா கொடுக்கலாம்.
வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும் அண்ணாச்சி? வாங்கணும்னா
வளர்ப்புக்குன்னா ஒரு ஆறு மாசம் குட்டி ஆகணும். குறைஞ்சது.
ஏன் மூணு மாசம் ரெண்டு மாசம் வாங்கக்கூடாது?
அது வந்து சரியா இறத்துக்காது, கம்ப்ளைண்ட் வந்து வாய்ப்பு இருக்கு.
போய் கம்ப்ளைண்ட் வரைக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க ஏன் எட்டயபுரம் குட்டி வாங்கல?
எட்டயபுரம் குட்டி நம்ம காட்டுக்கு செட் ஆகாது.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா. அது ஜோடி அங்கேயே ஜோடி பதினெட்டு ரூபா பத்தொன்பது ரூபாங்க.
ரேட் ரொம்ப சொல்றாங்களா?
ஆமா, ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபாங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி இது எப்படி இருக்கும் நாட்டுக்குட்டி?
இது நாட்டுக்குட்டி நல்லா தாங்கும், எட்டயபுரம் குட்டி தாங்காது.
அப்படியா? ரொம்ப பக்குவம் பார்க்கணும்.
ஆமா ஆமா. முதல்ல அடத்து தொழுவுலேயே இருக்கும்.
ஆஹ் இது எவ்வளவு, என்ன பிளான்?
இது நனைஞ்சா ஒண்ணும் செய்யாது.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்ப விற்பீங்க?
இது வந்து கொடைக்கு வளர்த்து ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம். அதுக்கப்புறம் பக்ரீத்துக்கு கூட கொடைக்கு வந்துருவோம். சித்திரை வைகாசி மாசம் வந்துருவோம்.
கோயில் கொடைக்குன்னா செங்குட்டி அப்படி இருந்தாலும் ரொம்ப ரூபா இருக்கும்.
அது வந்து நேரத்தை பொறுத்து இருக்கு. எல்லா குட்டியும் வெட்டலாம்.
இதுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்திருக்கீங்களா?
வித்துருக்கேன் வித்துருக்கேன்.
லாபம் கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா.
ஒரு வருஷம் கழிச்சு இது என்ன ரேஞ்சுக்கு வரும் அண்ணாச்சி?
ஒரு வருஷம் கழிச்சு என்ன ஒரு குட்டி வேணா ஒரு பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு விற்கலாம்.
மாசம் ஆயிரம் ரூபா தான் கணக்கு.
ஆயிரம் ரூபா. ஆமா ஆமா ஆமா.
எத்தனை குட்டி வளர்த்தா சம்பளம் கிடைக்கும்?
ஒரு சம்பளம் கிடைக்கணும், இருபது குட்டி வளர்க்கணும்.
மாசம் இருபதாயிரம் சம்பளம்.
ஆமா.
செவந்திப்பட்டி முத்தூர்லேருந்து வரோம். ஆமா, இது அடுத்த வாரம் கோயில் ஃபங்க்ஷன்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? சூப்பர் சூப்பர் கிடாய்களா இருக்கா?
ஆமா,
இது கலர் கிடா இருக்கு, மத்த எல்லாம் கருப்பா இருக்கு. அது என்ன சாமிக்கு?
இது இது இப்போ உருதம் மாடன்னு சொல்லி கலர் கடை தான் போடணும். புள்ளப்பூர். இது ரெண்டு கருப்பு மாடனு. இது இருபத்தி எட்டு ரூபா சொன்னாங்க,
இருபத்தி எட்டு. ஆ, அதுக்கு எவ்வளவு போராடி தான் வாங்கினீங்களா?
இருபத்தி நாலுன்னு முடிச்சிருக்கோம். ஆ, போகிற சண்டை போட்டு தான் வாங்கியிருக்கு. இது ரெண்டும் பதினஞ்சு பதினஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
ஆ, பதினஞ்சு மணி முடிச்சிட்டோம்.
ஆமா, ஆ முடிஞ்சிட்டு ரெண்டு முப்பது ரூபா அந்த கருத்த கடை ரெண்டு
பதினஞ்சு கிலோ கறி இருக்குமா?
இருக்கும். கிடைக்கல, கருப்பு ரேரா இருக்கு.
கோயில் கூட சீசன் இப்படிதான் இருக்கும்.
ஆமா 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 ஆமா. இது நல்லா ஆட்டுக்கு போடலாம், நல்லா ஆட்டுக்கு தகுந்த கடாய். ஆமா, ஆட்டுக்கு ஆகும். ஆனா கோயிலுக்கு கோயிலுக்கு போகுது.
எத்தனை பல்லுமா வயசு?
இது பல்லு சேர்ந்துட்டு அஞ்சு வருஷம் கடாய்.
அஞ்சு வருஷம் கிடாய்.
ஆமா,
அஞ்சு வருஷம் கிடாய் ஆட்டுக்கு ஆகுமா?
அதான் ஆகும். இதான் சீசன். இந்த மாதிரி கடை தான் ஆட்டுக்கு போகணும், பருங்குட்டியா பிறக்கும்.
ஓ, ரொம்ப இளங்கடா போட ஒரு வருஷம் கிடா இருக்கு.
இளம் இளம் கூட போகணும். இந்த மாதிரி கடை ஆட்டுக்கு ரெண்டு வருஷம் போட்டாலே போதும், குட்டி இறக்கிறது.
கலர் அருமையான கலர் தான்.
ஆமா, உள்ள போகுது.
இந்த கலருக்கு தனி மதிப்பு தான்.
நம்ம கோயிலுக்கு வேண்ட போறோம்.
நீ எப்படி இருக்கு கருத்த குட்டிகள் நிலவரம் எப்படி இருக்கு?
பூரா ரேட்டு கூட தான். இதே ரெண்டு மூணு வாரம் அலைஞ்சு கிடைக்கல, இந்த வாரம் தான் கிடைச்சிருக்கு.
ஆஹ் அதுவும் பதினஞ்சு ரூபாய்க்கு.
ஆமா ஆமா.
வடகரசரி.
அருமையான கருத்த கிடா.
ஆமாம், ஆ ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? ஆட்டுக்கு.
ஆமாம்.
ஆட்டுக்கு இந்த சைஸ் போதுமா?
ஆ போதும். வயசு ஒரு வயசு, ஒன்றரை வயசு ஆகுது.
ஆஹ் ரெண்டு பல்லு ஆயிருக்கு.
ரெண்டு பல்லு. ம்.
நாலு பல்லு நல்லா பெருசா இருக்குமா?
ஆமாம்.
ஆட்டுக்கு ஏன் கருப்பு வாங்குறியா? கொடியாடு வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம்.
கருத்து மாதிரி வேணுங்கிறது காத்துட்டு.
கருத்த மாதிரி அழுந்து உண்டாகணும் வேணும்.
ஆமாம். பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபா.
கருத்த மாதிரி இந்த கோயில் சீசன்ல விலை கூடல.
ஆ, ஆமாம்
மற்ற சீசன்ல விலை குறையா இருந்திருக்குங்களா?
ஆமாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது ப பதினஞ்சு ரூபாய் கிடக்கு.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபத்துல போகுதா இப்போ?
ஆ இப்போ
கருத்த குட்டியா எடுக்கணுமா? எடுத்தா லாபம்.
அது அதுக்காகவே வாங்குதா.
நான் பழைய கிடா என்னாச்சு உங்க கிடா? பழைய கிடா
பழைய கடை க- கடை இது கொண்டு போய் பழைய கடை வச்சிருவேன்.
எவ்வளவு நாளைக்கு ஒரு நாள் கிடா மாத்துவீங்க?
ஒரு வருஷத்துக்கு இருக்க.
அப்படியா? கொஞ்சம் பெரிய கிடா வாங்கிடலாம், முத்திர கிடா வாங்கிருக்கலாம்ல. இலசாலா இருக்கா?
நான் தரு ஆலங்குளத்துல இருந்து வரேன்.
ஆ, பாப்பால கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, பாப்பாவுக்காக குட்டி வாங்க வந்தேன். பாப்பாவுக்காக.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
ஆட்டுக்குட்டி கட்டிட்டே இருக்காப்லையா? ஆ, என்ன?
விளையாடுறதுக்கு ஆள் இல்லையா, அதனால பாப்பா வே-
ஆ ஆ, அவதான் செலக்ட் பண்ணாளா?
ஆமா, பாப்பா தான் செலக்ட் பண்ணா, அதனால வாங்கிட்டேன். எவ்வளவு நாள் பரவாயில்லன்னு.
எவ்வளவு சொன்னாங்க
ஆஹ் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா சொன்னாங்க. நான் ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பே- ஆயிரம் ரூபாய்க்கு பேசினேன், தரமுன்னாங்க.
இந்த குட்டியா? ஆ,
சரி, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கியாச்சு.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
போட்டோ.
பால் கொடுக்கணுமா?
ஆமா ஆமா ஆமா.
பால் கொடுத்தா வளர்க்கணும். பாலுக்கு என்ன ஏற்பாடு?
இன்னும் மாடு இருக்கு வீட்டுல, மாடு இருக்கு.
மாடு இருக்கு, மாடு வளர்க்க.
ஆமா ஆமா.
ஆ ஆ, பாப்பாட்ட கொடுங்க, பாப்பாட்ட கொடுங்க.
என்னங்க பாப்பா?
பாப்பா பிடிச்சிருக்கா? அவட வாங்கிட்டு கொடுங்க. பேசாத பாப்பா, வாங்கிட்டா.
ஆ பேசுமா. ஆ பேசு,
ஹலோ.
குட்டி பிடிச்சிருக்கா?
ஆ, குட்டி பிடிச்சிருக்கே.
பேசுமா.
ஆ, குட்டி பிடிச்சிருக்கு, எங்களுக்கு
என்ன
ஆ, எந்த ஸ்கூல்ல படிக்கா?
வாங்கியிருக்கோம். அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
சரி பேசு.
கண்டித்தாங்குளம் சிஎம்சி.
சரி, thanks.
Okay, எந்த ஸ்கூல்ல படிக்காப்ல?
அங்கதான் கண்டிதாங்குளம், கண்டிதாங்குளம், கண்டிதான்குளம்.
கண்டிப்பா. ஆ, வாய் பக்கத்துலங்களா?
ஆ கண்டிதான்குளம்.
ஆட்டு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தா பிள்ளைகளுக்கு படிப்பை பாதிக்காதா?
அது ஈவினிங் ஈவினிங் வந்து விளையாட போகலாம், கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
இல்ல சிலரு ஆ நாளை கட்டி ஆ
அதனால வாங்கி ரொம்ப நாள் ஆசைப்பட்டா, அதனால வாங்கி.
ஆ, காரக்குச்சி.
காடுக்குறிச்சி அழகான பொட்டுக்குட்டி கிராஸா?
ஆ,
ஏன் செம்மறி வாங்கியிருக்கீங்க? என்ன காரணம்?
செம்பரி கொஞ்சம் வளர்க்கணும்னு ஆசை.
எவ்வளவு நாள் ஆசை?
அது பல நாள் ஆசை.
ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கா?
ஆமாம், நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ஐநூறுன்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, ஐநூறு ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஐநூறுவா அவங்க குறைச்சாங்க.
பால் கொடுக்கணும் போல இருக்கிற, கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக வளர்க்கணும்.
ஒரு மாசம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், வளர்த்து விற்கணும் அடுத்தால.
என்ன ஐடியா? ஆ, இதுக்கு தீவனம் எல்லாம் எப்படி ரெடி பண்ணிருக்கீங்க?
அது வீட்டில் ஆளு ஆடு கிடக்கு, அதோட மேய்க்க.
யாருக்குமே ஆடு கிடக்குதோ?
ஆமாம், ஆடு கிடக்கு, வெள்ளாடு கிடக்கு, செம்பரி கிடக்கு.
வெள்ளாடு கிடக்குது. அதுல இருந்து அப்ப குட்டி எடுத்துக்கலாம்ல உங்கல இருந்து?
அது ஃபுல்லாக கிடா தான் கிடக்கு.
கிடாதான்.
ஆமாம்,
எது லாபமா தெரியுதுமா? கிடா வளர்ப்பு லாபமா தெரியுதா, பொட்டையாடு வளர்ப்பு லாபமா?
கிடா தான், பொட்டை தான் லாபம்.
பொட்டை ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா போதும்.
ஆமாம், அது குட்டி போட்டு பெரிய இதாயிரும்.
இது கிடா பெருகிரும். இது விற்க விற்க அடுத்தால அடுத்தால போடணும் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாம்,
ம், சரி. எப்படி இருக்கு? திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
பொட்டு குட்டி வளர்ச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
ஆ, நல்லாயிருக்கும்.
திருக்கலங்குடி நம்பி தலைமாட்டேன். ரெண்டு கிடா குட்டி.
எவ்வளவு சொல்றீங்க?
இது ஏழாயிரத்தி ஐநூறு சொல்றேன்.
எவ்வளவு கேக்குறாங்க மக்கள் எல்லாம் சுத்தி நிக்காங்களா?
ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படியே கேட்காங்க.
ஆ,
கிட்ட நெருங்கி வராங்க. நான் ஏழாயிரத்தி ஐநூறுனா கொடுப்பேன். எட்டாயிரம் சொன்னது ஏழு ரூபாய் கொடுக்கலாம், தைரியமா கொடுக்கலாம்.
கடைசியா
கிடா குட்டி மயிலமாடி குட்டி, நம்ம நாட்டு நல்ல வளர்ச்சி வரும்.
வளருமா? நல்லா இருக்குமா வளர்ச்சி?
அதுதான் சொல்லுது.
பால் எதுவும் கொடுக்கணுமா?
இறதுங்க பாருங்க, ஆ புல்லு கடிக்கு புல்லு கடிக்கு.
நல்லா கடிக்க குறை கடிக்குது. இருந்தாலும் ஒரு ரெண்டு மாசம் குட்டி தானே இல்லையா?
ஆ இல்ல இல்ல மூணு மாசம் இருக்கும். இந்த பாருங்க இறை எப்படி கடிக்கு பாருங்க, இந்த இலைய எப்படி கடிக்கு பாருங்க.
அப்படியா? ஓ, ஜம்முன்னு கடிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் பொடி குட்டியா நானே?
நாலு குட்டி வித்துட்டு ரெண்டு தான் இருக்கு நாலு குட்டியில.
ஏ சீதபற்பநல்லூர்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா, இது நாட்டாடு தான்.
என்ன ரகம் இது?
அவன் பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பன்னெண்டாயிரம்.
என்ன குட்டி அழகு குட்டி?
ஒரு பொட்டை ஒரு கூடாதுண்ணே.
ஆடு சைஸ் எப்படி மீடியமா தான் இருக்கும்?
ஆமா, மீடியமா இருக்கு.
ஏன் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி எப்படி வாங்கிட்டு போறீங்க?
அவன் வளர்க்கத்தான், வளர்ப்பக்கு.
வளர்ப்புக்கு வளர்ப்பு கிடா குட்டியா வாங்கி வளர்க்கலாம்,
இது ஆடு, இது பொட்டை குட்டினா பெருவும்ல, ஆடு நிறைய பெருக்கிடலாம்.
எம்முன்னு பெருக்கிடலாம்.
ஆமா, இதை வச்சு ஒரு குப்பமாக்கணும்.
ஆடு வந்து கருத்துதுன்னா கருத்தா சின்ன சைஸா இருக்கு, அதான் ஒண்ணு.
ஆமா ஆமா, அது நாட்டாடு அப்படிதான் இருக்கும்.
நாட்டாடுல என்ன லாபம்? ஒரு சாதாரண ஆடு வாங்கினா என்ன லாபம்?
அது ஆறு மாதத்துக்கு இது ரெண்டு குட்டி ஈனிக்கிட்டே இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஆமா, அந்த வேலையாடு வந்து ஒரு குட்டி தான் போடும். அது நெட்டை தாடி சமயம் ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும். இது அப்படி கிடையாது,
இது குட்டியை நல்லா வளர்த்துருமா?
அது வளர்த்துறோம்.
கீழப்பாட்டம் செம்மறி கிடா குட்டியா?
ஆ, செம்பரி கிடா
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு.
ஆமாம்,
ஆஹ் ரெண்டு சேர்த்தா பிறகு
பன்னிரெண்டு ரூபா விட்டு வாங்கிடுவோம்.
ஆறு ஆறு பனிரெண்டு.
ஆமாம்.
நான் பார்த்தேன் அங்கே பதினெட்டு சார்ஜ் இருந்து வரேன்.
சாந்தி நகர்.
ஆமாம்.
சாந்தி நகரா சிட்டில ஆடு வளர்க்க இடம் இருக்கா?
ஆ,
சொல்லு அண்ணாஜியா, எவ்வளவு சொன்னாங்க விலை? எவ்வளவு சொன்ன பெட்டை ஆடு எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை, வாங்கின விலை?
அவன் ப பதினஞ்சு ரூபா கேட்டான்.
ஆஹ் முடிஞ்சது.
நாங்கள் பன்னெண்டு கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
ஆஹ்
அதில் கூட கூடியிருப்பா
கொடுத்து வாங்கியிருக்கீங்க. ஓகே. எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
பையன் வச்சான்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
இப்போ தான் முதல்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டான். இப்போ வணக்கம்.
ரெண்டாவது வளர்க்க போறீங்க.